மணி 29 நிமிடங்கள். நாங்கள் அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைவோம். உங்கள் சகோதரி இணைகிறேன் சுபாலங்கு அவர்கள். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபையின் தருணத்துக்காக நாங்க நன்றி செலுத்தி ஜெபித்து துதித்து என்னோட வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, அருமையான இந்த காலங்களை எங்களுக்கு வாய்க்க பண்ண கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களை சமயங்களையும் அறிந்தவர் நீங்கப்பா, எப்பொழுதும் மாறாதவர் நீங்கப்பா, இருக்கிறவரா இருக்கிறவரே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் சங்கம் வானொலிக்காக நன்றி செலுத்துறோம். நித்திய வெளிச்சத்தின் பகுதிக்காக நன்றி செலுத்துறோம். இந்த வார்த்தையின் வெளிச்சத்தின் நேரத்துக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். வார்த்தையாய் எங்களுக்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவர். வெளிப்பாடுகளை கற்றுக் கொடுக்கிறீங்க ஆவியானவர். உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர்களை முன்குறித்து அழைத்து வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரங்களாக நீங்க நிறுத்தி இருக்கிறீங்களா, அதுக்காய் நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவர். கற்றுக் கொடுக்கிற எல்லா பாடங்களுக்காய் ஸ்தோத்திரம். அனுகூலப்படுத்தும் எல்லா தருணங்களுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் இந்த ஊழியத்தை வண்ணமாய் நீங்க ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய திருக்கரத்தை ஒப்பு வைக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு நேர்களையும் மறு ஒலிபரப்பை கேட்க போற நேர்களையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. உம்முடைய வல்லமை வெளிப்பாடுகளாய் வெளிச்சத்தின் பகுதிகள் அவர்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் வெளிச்சமாகட்டும். விடுதலையோடு உம்மை ஆராதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளும் அடியாளை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புவிக்கிறேன். என் வாயின் வார்த்தைகள் என் இதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் எவ்வளவு வேணும் என் மூலமாய் பெருகணும், நான் சிறுகணும். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒன்றை மையப்படுவதாக நாங்கள் ஒரு பாடலை பாடி வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து?
எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கை கோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கை கோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எப்ராயும் என்னை நீர் கைவிடுவீரோ, இஸ்ரவேல் என்னை நீர் மறந்துடுவீரோ, எப்ராயும் என்னை நீர் கைவிடுவீரோ, இஸ்ரவேல் என்னை நீர் மறந்திடுவீரோ. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? ஆமென். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். ஆமென். வற்றாத நீரூற்று வேணுமா? வற்றுகிற நீரூற்றை குடிக்கின்றீர்களா? வற்றாத நீரூற்று வேணுமா? வற்றுகின்ற நீரூற்றை குடிக்கின்றீர்களா? இதுதான் தலைப்பு. வற்றாத நீரூற்றா, வற்றுகிற நீரூற்றா? எதை அருந்துகிறீர்கள்? தியானிப்போம் வார்த்தைக்குள்ளாய். ஆமென். இந்த வற்றாத நீரூற்று எது? அது ஜீவ நீரூற்று. அது நாம கொடுக்க முடியாது, கர்த்தர் அதை கொடுக்கின்றார். வற்றாத நீரூற்றை, தாகம் எடுக்காத நீரூற்றை. வற்றுகிற நீரூற்று நாம பருகிற நீரூற்று. அது தண்ணீர் குழாய்க்குள்ளாக வருகிறது. நம்முடைய பைப்பை திறந்து விட்டால் தண்ணீர் குழாயில இருந்து அந்த தண்ணீர் நமக்கு வரும். நாங்கள் அதை எடுத்து பயன்படுத்தி அது என்ன செய்யும்? சில வேளைகளிலே வற்றி போய்விடும்.
அப்ப அந்த வற்றுகிற நீரூற்றுக்கும் வற்றாத நீரூற்றுக்கும் அதிகமான வித்தியாசம் உண்டு. அந்த வற்றுகிற நீரூற்று அது அதாவது சிறு இலங்கை தேசத்துக்கு போனா நிச்சயமாக அது நல்ல தண்ணீர் எடுக்கிறதுக்கென்றே ஒரு இடத்துக்கு சென்று அந்த தண்ணீரை எடுத்து வருவார்கள், குடத்திலேயோ கேன் கணக்கில். அப்படி எடுத்து வந்து அந்த தண்ணீரை குடித்து விட்டு அது மறுபடியுமாக அவர்கள் மீண்டுமாக எடுத்து வர காலையும் மாலையும் கடந்து செல்வார்கள். அப்ப இந்த வற்றுகிற நீரூற்றுக்கும் வற்றாத நீரூற்றுக்கும் இவ்வளவு ஒரு வித்தியாசம் இருக்கிறது பாருங்கள். இந்த வற்றாத நீரூற்றை நமக்கு தருகிறார் நம்முடைய தகப்பன் நாள் தோறும். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் நமக்கு எனக்கும் உங்களுக்கும் இந்த வற்றுகிற நீரூற்றை அருந்துகிறார்கள். அவர் அறியாத ஜனங்கள், அறியாத ஜனங்கள் வற்றுகிற நீரூற்றை அருந்தி அருந்தி அது வற்றி போயிட்டது. தாகம் எடுக்கிறது, மீண்டுமாக அவருடைய பலம் குறைந்து போகிறது. அவர்கள் உலக ஓட்டத்திலே அது முடிவடைகிறது. ஆனால் இந்த வற்றாத நீரூற்றை குடிக்கிறவர்களுக்கு ஜீவ தண்ணி, நித்திய ஜீவனை அடைவோம் என்ற வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்து நம்மை இன்னும் பரலோக ராஜ்யத்தின் அணுகவும் நெருங்கவும் உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். அப்படியாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்றோம் இந்த வற்றுகிற நீரூற்றுக்கும் வற்றாத நீரூற்றையும் காண்போமா? வாங்களேன் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய். ஆதியாகம புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்திலே நான் அதுக்கு ஆதாரபூர்வமாக ஒரு காரியத்தை பார்த்தேன். என்னோட பேசினார் கர்த்தர், உங்களோடு பேசுவார் நான் விசுவாசிக்கின்றேன். அப்படியாக அங்கே ஆகாருடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஆபிரகாமுடைய மனைவி சாராள் அந்த அடிமை பெண்ணிடத்திலே வேலை வாங்கினால் அவர்களுக்கு தன்னுக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி அங்கே ஆபிரகாமை சேர்த்து கொள்ளும்படி ஆகாரை அணைத்து விடுகிறாள். அணைத்து விட்டு குழந்தை கிடைச்சு அவர்கள் வந்த உடனே தனக்கும் குழந்தை கிடைத்தவுடன் இந்த சாராள் ஆகாரை துரத்தி விட நினைக்கிறாள். அப்படியாக ஆபிரகாமிடத்துல சொல்லுகிறாள், இந்த சராயை இந்த ஆகாரை துரத்தி விடுங்க. அப்படியாக இந்த ஆபிரகாம் என்ன செய்கிறார் பாருங்கள். அங்கே குழந்தை ஒரு துருத்தியில தண்ணீரை கொடுத்து, அந்த துருத்தி தண்ணீரை கொடுத்து விட்டு அங்கே என்ன செய்கிறார்கள், வனாந்திரத்துக்கு அனுப்பி விடுகிறார் இந்த ஆபிரகாம். அதை ஆதியாகம புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் அங்கே உங்களுக்கு நான் வாசிக்கின்றேன் 14ஆம் வசனம். ஆதியாகம புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆபிரகாம் அதிகாலை எழுந்து அப்பத்தை ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையை ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். பாத்தீங்களா? இது மனுஷன் செய்கிற வேலை. இது மனுஷன் செய்யற கொடுக்கிற தண்ணி. எப்படிப்பட்ட கொடுக்கிற தண்ணீர் கொடுக்கிற, ஒரு துருத்தி தண்ணீரை கொடுத்து ஒரு கொஞ்சம் அப்பத்தை கொடுத்து என்ன செய்கிறார்? ஆகாரை எங்கே துரத்தி விடுகிறார்? வனாந்திரத்துக்கு போறார் ஆகார்.
பாத்தீங்களா, மனுஷன் எப்படிப்பட்ட உறவுக்குள்ள இணைக்கிறார். தன்னுடைய துசியம் அடிந்தவுடன், தன்னுடைய காரியம் முடிந்தவுடன் எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார் என்று. இது மனிதன் கொடுக்கிற தண்ணீர். ஒரு துருத்தி தண்ணீரை கொடுத்து அங்கே ஆகாரை அனுப்பி விடுகிறார், பிள்ளையை அனுப்பி விடுகிறார். அனுப்பி விட்டவன் அந்த துருத்தியில தண்ணீர் செலவழிந்த பின்பு, அப்ப நான் சொன்னேன், இது வற்றி போகிற தண்ணீர், ஆபிரகாம் கொடுத்தது வற்றி போகிற தண்ணீர், அது செலவழிந்து போய்விட்டது. இன்றைக்கு நாம மனுஷனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட காரியங்கள் வற்றி போய்விடும் பிரியமானவர்களே, அது நிரந்தரம் அல்ல. இதைத்தான் நமக்கு கர்த்தர் கொடுக்கின்றார். வார்த்தையின் விவரம் அங்கே சொல்லுகிறார் தகப்பன், எப்படி நீங்க மனுஷனிடத்துல சில நேரத்துல உழைத்து உழைத்து சம்பாதித்து அக்கௌண்டில சேவிங் பிளான்ல போட்டு வைச்சாலும் அது ஒரு காலத்துல வற்றி போயிடும் மகனே மகளே. இங்கே கள்ளரும் துரு என்ன செய்யற, பூச்சியும் துருவும் கெடுத்து விடும். நீங்க பொக்கிஷங்களை பரலோகத்துல சேர்த்து வைங்க, அங்கே பூச்சியா துருவாவது கெடுத்து விடாது. அப்ப அங்க இங்க திருடன் திருட கண்ணை மட்டும் திருடுவான், சேர்த்து வைக்கிறத அது குறைந்து போய்விடும். திருடன் கூட திருடி போடும், கொண்டு போய்விடுவான். அதனால அது குறைவு ஏற்பட்டு விடும். நாளாந்த செலவில அது கழிந்து விடும், அது வெற்றி போய்விடும் நாங்க சேர்த்திருக்கிறது. ஆனா தேவன் கொடுக்கிற தண்ணீரோ அந்த வற்றாத நீரூற்று அது மறுபடியுமாக எங்களுக்குள்ளே ஜீவ நதியா ஊற்றெடுத்து பாய்கிறது. அப்ப இங்கே நாங்க வருவோம். அப்ப துருத்தியில தண்ணீர் செலவழிந்த பின்பு 15ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. ஆதியாகம புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறார், துருத்தியிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்கவே மாட்டேன் என்று எதிராக அம்பு பாய தூரத்திலே போய் உட்கார்ந்து கொண்டு அழுதாள். பாத்தீங்களா, மனுஷன் கொடுக்கிற உதவி எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது பாத்தீங்களா? வேதனைக்குள்ள கொண்டு வர பற்றி போய் அது என்ன செய்து அடுத்தபடி அடுத்த கால அடுத்த வேளை அடுத்த நாள்ல அடுத்த காரியத்துல ஒன்று ஒரு ஒரு தொடக்கத்தே இல்லாம ஒரு வாழ்க்கையை முடித்து கொண்டு போற சூழ்நிலைக்குள்ள கொண்டு போய் விடுகிறது. இப்படிப்பட்ட ஆலோசனைகள், இப்படிப்பட்ட காரியங்கள், உலகத்து காரியங்களை நாங்க பற்றி கொண்டு போய் இருப்போமா இருந்தால் நிச்சயமாக நாங்க வெட்கப்பட்டு போவோம், வேதனைக்குள்ளாக வாழ்க்கையை முடித்துக் கொண்டு இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆலோசனைகளை பெற்று இன்றைக்கு தவறான வழி நடத்தல, தவறான ஆலோசனைகளை கேட்டு இந்த ஜனங்கள் அறிவில்லாம உணர்வில்லாம சங்காரமாய் போகிறார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட வற்றி போற தண்ணீரை குடிக்க ஆசைப்படுகிறீர்களா? வேண்டாம், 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 வேண்டாம். இன்றே நிறுத்தி விடுங்கள். வற்றாத நீரூற்றுக்குள்ள திரும்பி வாருங்கள். இங்கே ஆகாருக்கு அதுதான் நடக்கிறது. தன் பிள்ளை சாகிறத தான் பார்க்கவே மாட்டேன். கொடுத்தது வற்றி போச்சு. மனிதன் கொடுத்தது கொஞ்சம் அளந்து கொடுத்தான், ஒரு துருத்தி கொடுத்தான், அளந்து கொடுப்பான் மனுஷன். ஆனா நம் தகப்பனும் அளவில்லாம கொடுப்பான். நீ தாகத்தோடு அணுகில அவர் சமூகத்தை அணுகு அணுக அவர் தாகத்தை அறிந்தவர், தாகம் இல்லாம தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னவர், வனாந்தரத்தில் வழியா அவாந்திர ஆறுகளை ஓட பண்ணுவேன் சொன்னவர், அங்கே நீங்க தாகத்தோடு அவருடைய சமூகத்தை பற்றும் பொழுது நிச்சயமாக அவர் உங்களுக்குள்ள உயிர் நதியை புறப்பட செய்கிறார். நீ பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்று போல் இருப்பா என்று சொல்லி ஏசாயா புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்கிறது. பின்பு அப்படியா எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தகப்பன் நம்முடைய தகப்பன். அப்ப இங்க மனுஷன் கொடுத்தது அளந்து கொடுத்தது அது என்ன செய்து விட்டது? வனாந்திரத்தில் செலவழிந்தும் போய்விட்டது. மீதியே இல்லை, மிச்சமே இல்லை. அடுத்து என்ன முடிவு? அங்கே பிள்ளை சாகிறதை நான் பார்க்கவே மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில போய் உட்கார்ந்து அழுதாள். ஆனா தேவனோ வற்றாத நீரூற்றை கொடுக்கிறவர், அங்கே அந்த வனாந்திரத்துல வழியை உருவாக்குறவர், வற்றாத நீரூற்றை கொடுக்க ஒரு துருத்தி ஒரு துறவையே கொடுக்கின்றார், ஒரு துறவையே பார்க்க வைக்கின்றார். கண்களை திறந்து விடுகிறார், கண்களை திறந்து. இன்றைக்கு வற்றி போற தண்ணியை குடிக்க குடிக்கிற ஜனங்கள் இன்னும் கண்கள் திறக்காம குருட்டாட்டத்துல திரியிறார். அவருடைய மனக்கண்கள் குருட்டாட்டம் பண்ணி வச்சுக்கிறான் சத்துரு. இந்த பொய்யான மாயை நம்பி தங்களுக்கு ஒரு கிருபையை போக்கடித்து கொண்டு இந்த உலக ஓட்டத்துக்குள்ள எப்படியாவது நான் வாழ்ந்துவிடு, எப்படியாவது அவனை விட நான் பென்ஸ்கார்ல போய்விடு, எப்படியாவது ரெண்டு வீடு வாங்கிடுவேன், 3 வீடு வாங்கி விடுவேன் என்ற எண்ணத்தோடு ஓடுகிற இந்த உலக ஓட்டத்தை வத்தி போற இந்த தண்ணீரை குடித்து குடித்து வேதனைப்படுத்தி ஒப்பி போய் வெக்கப்பட்டு போற வாழ்க்கைக்கு என்னையும் உங்களையும் அழைக்கவே இல்லை. அதுக்கு நாம பாத்திரமும் அல்ல. பிரியமானவர்களே, வற்றாத நீரூற்றாக நம்முடைய தகப்பன் ஜீவ தண்ணீரை கொடுக்க என்னையும் உங்களையும் அழைச்சிருக்கிறார். அந்த ஜீவ தண்ணீரை பருக, நாள்தோறும் பருக, நித்தமும் கர்த்தருடைய வேதத்தில பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்க மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலோரமாய் நடப்பட்டு இலையுதிரா மரத்தை போல அவனுக்கு தப்பாமல் எப்பொழுதும் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழத்தான் அழைச்சிருக்க. அவன் நீர்க்காலோரமாய் நடப்பட்ட, நீர்க்காலோரமாய் நடப்பட. சங்கீதம் 1:3. ஆம் பிரியமான, நீர்க்காலோரமாய் நடப்பட. அப்படிப்பட்ட வாழ்க்கை நீர்க்கால வார்த்தையில நடப்படணும், கண்மலையில கட்டப்படணும் வீடு. இந்த வற்றாத நீரூற்றில இருக்கணும் எங்கள் வாழ்க்கை, எங்கள் ஒவ்வொரு செயலும் அந்த வார்த்தையின் வாழ்க்கையா இருக்க வேண்டும். அதுதான் வற்றாத நீரூற்றாய் மாறும். அதுதான் செழிக்கும் நதி பாயும். அந்த நதி பாயும் இடமில் ஆரோக்கியம் உண்டாகும், மச்சங்கள் தோன்றும். அப்ப சொல்லுகிறார். அப்ப இங்கே ஆபிரகாம் கொடுத்த தண்ணீர் வற்றி போச்சு, துருத்தி காலி ஆயிடுச்சு. அளந்து கொடுத்தார், அது அளவில்லை, அது என்ன செய்து விட்டது? முடிந்து போயிட்டு. ஆனால் முடிந்ததிலும் கர்த்தர் பார்க்கிற பிள்ளையின் சத்தத்தை கேட்கிறார். உடனே என்ன செய்கிறார்? கண்களை திறந்து விடுகிறார். பாருங்கள், 19ஆம் வசனம் உங்களுக்கு வாசிக்கின்றேன். ஆதியா புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். நீ இந்த வேதனையோடு பார்க்காத, முடிந்ததென்று பார்க்காத இந்த சூழ்நிலையை மகனே மகளே, முடிந்து போச்சென்று நீ நினைக்காத இந்த எண்ணத்தில இந்த வாழ்க்கைய இந்த காரியத்தை, இல்லை இல்லை, இது முடியாத வாழ்க்கை, வற்றாத நீரூற்று நான் உனக்கு தர, உன்னுடைய கண்களை நான் திறக்கிறேன். உன்னுடைய குருட்டாட்டமான இந்த கண்கள், முடிந்ததை பார்த்த கண்கள் அல்ல, முடியாத பார்க்க போற கண்களை திறக்கிற, ஆவிக்குரிய கண்களை திறக்கிற, அழுக செய்யற கண்களை திறக்கிற, இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற கண்களை திறக்கிற என்று சொல்லி அவருக்கு ஆயத்தம் பண்ணினத காணும்படியாக அங்கே ஆயத்தம் பண்ணி விட்டார். துருத்திய, இந்த துறவை, சாரி, துருத்தியை கொடுத்தது ஆபிரகாம், துறவை கொடுத்தது கர்த்தர். வற்றாத நீரூற்று. அங்கே ஆயத்தம், அவளுக்கு ஆயத்தம் பண்ண ஆகாருக்கா இந்த வனாந்திரத்தை அனுமதித்து தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி வற்றி போற தண்ணிக்கும் வற்றாத தண்ணிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிக்க தகப்பன் அனுமதித்தார். சில சூழ்நிலைகள் நாங்கள் கடந்த செய்தியில கேட்டோம், வனாந்திரத்தை தேவன் அனுமதித்தார்னா நிச்சயமா அதுல ஒரு வழி உண்டு. அந்த வனாந்திரத்துல சோசரம் பண்ணி அவர் பாதத்தை அருகி அவருடைய சமூகத்துல நித்தமும் காத்திருங்க, நிச்சயமாக அது வழி திறக்கும், புதிய பாதை உண்டாகும். இந்த வனாந்திரத்துக்கு சோஸ்திரம் நன்றி அப்பான்னு சொல்லி அந்த சூழ்நிலையை பார்த்து முறுமுறுக்காதீங்க, அந்த சூழ்நிலைக்காக நன்றி சொல்லி கொண்டு கடந்து செல்லுங்க. இதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்ப மனுஷன் கொடுத்த வற்றி போற தண்ணீர் அது செலவழிந்து போய், அது முடிந்து போய்விடும். அடுத்த நிமிஷம், அடுத்த பொழுது, அடுத்த நாளை என்னவென்று தெரியாமல் கேள்விக்குறியில விட்டு நம்மை என்ன செய்யும் வேதனைக்குட்படுத்தி விடும். ஆனால் தேவனோ வற்றாத நீரூற்றா துறவை கொடுக்க காண்பிக்கிறார். அங்கே அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆமென். குடிக்க கொடுத்தாள், பிள்ளைக்கு துறவை கொடுக்கிறார் தகப்பன். பார்த்தீங்களா, எனக்கு உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி நாங்க காணணும் என்று சொன்னா இந்த மனுஷன் கொடுக்க உதவியை நாடி அல்ல, பரலோக தேவன் எனக்கு ஒத்தாசை பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுத்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற விசுவாசத்தோடு நானும் நீங்களும் நெருங்க நெருங்க இந்த வனாந்தரத்துல வழி உண்டாகும். ஆமென். எங்களுக்கான ஆயத்தம் பண்ணினது வெளிப்படும் வெளிப்பாடுகளால் வெளிச்சம் உண்டாகும். இந்த பிரச்சனை மாறியே போயிடும், அடையாளம் இல்லாமல் போயிடும், அடையாளமே இல்லை. சாகிறதை காணுவேன் என்று சொல்லி நினைச்சு தூரத்துல போனவள் அங்கே அங்கே அதே வனாந்திரத்துலதான் அந்த தன்னுடைய மகனுக்கு ஒரு வாழ்க்கையே காண்பித்து கொடுக்கின்றாள். அந்த பாரான் என்ற வனாந்திரத்துலதான் வாழ்க்கையே ஏற்படுத்தி கொடுக்கிறார் தன்னுடைய மகனுக்கு. பாத்தீங்க, வாழ வைக்கிறார். சாக நினைச்சவளுக்கு வாழ வைக்கிறார் நம் தகப்பன். இப்படிப்பட்ட தகப்பன் பார்த்தீங்களா? உண்மையிலே வார்த்தை ருசிப்பார். விசுவாசத்தோட அவரை அணுகுங்க. சில சூழ்நிலைகள் வனாந்திரமா இருந்து அவர் பாதத்தை பற்றி பிடிங்க. இதுக்கு ஒரு வழி எனக்கு உண்டு, எனக்கு ஆயத்தம் பண்ண நான் காண போறேன். அங்கே பாத்தீங்களா 21 வசனத்தை பாத்தீங்களா? ஆதியாகமம் 21:21 உங்களுக்காக நான் வாசிக்கின்றேன். அவள் பாரான் வனாந்திரத்தில் குடியிருக்கையில் அவளுடைய தாய் எகிப்து தேசத்தார் ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள். யாருக்கு? இஸ்மவேலுக்கு. இந்த பிள்ளைதானே சாகிறத காணக்கூடாது தள்ளி போனாள். பற்றி போச்சு துருத்தி தண்ணீரண்டு. ஆனா துறவையே கொடுத்து வாழ வச்சு அந்த வனாந்திரத்துல வாழ்க்கையே கொடுத்து விட்டார். வற்றாத நீரூற்ற. ஆமென். அதே போலதான் இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம்னு சொன்னார். எல்லாருக்கும் தெரிஞ்சது சமாரிய பெண். இயேசு அங்கே வற்றாத நீரூற்றை கொடுக்கின்றார். வற்றுகிற நீரூற்றை அள்ளிக்கொண்டு போவோம் என்று சொல்லி அங்கே வருகின்றார் சமாரிய பெண். அதை நீங்கள் வாசிக்கலாம். யோவான் எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம். அங்கே சமாரிய பெண்ணுடைய அந்த கிணத்தை வாசிக்கலாம். அந்த அதிகாரம் முழுமையா வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு முழுமையான வெளிப்பாடுகள் கிடைக்கும். நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன், நேரங்கள் குறைவடைந்தபடினா. அங்கே பாத்தீங்கன்னா சமாரிய பெண் தண்ணீர் கொள்ள வருகிறார். வருகிறோன்னு அங்கே அப்பா சொல்ற, தாகத்துக்கு தண்ணி தான்ற அப்பாவை கேட்கிறார். அவர் ஆத்தும பாரத்தோட அங்கே காத்திருக்கிறார். இந்த பெண் இந்த நேரத்துல வருவாள்.
என்று ஒரு ஆத்துமா அறுவடையோடு காத்திருக்கின்றார். அறுவடை செய்ய வேண்டும் என்றும் அவளுக்கு தாகத்துக்கு தண்ணி கொடுக்க வேண்டும் என்றும் அவள் வாஞ்சியோடு கேட்க இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தாகன்றார். அவளோ சொல்றாள், மெண்டு கொள்ள பாத்திரம் இல்லை என்று. ஆனா அவர் சொல்லுறார், அப்பா சொல்ற, இயேசு அவளுக்கு பிரயோசனமாக அங்கே 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை சொல்ற, இயேசு அவளுக்கு பிரயோசனம், இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாம். ஏன் என்று சொன்னா, நீ இந்த குடத்தில் தான் ஏத்தி கொண்டு போற, இந்த குடத்து தண்ணீர் மாலை மட்டும்தான் உனக்கு காணும், காலையில அள்ளி நான் மாலை மட்டும் காணும், முடிந்து போகும், வற்றி போகும். ஆனா நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டாது. அது அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமா ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். ஹல்லேலூயா. வற்றாத நீரூற்று, அது ஜீவ தண்ணீர். அது அப்படிப்பட்ட தண்ணீர். அந்த ஸ்திரீ உடனே கேட்கிறார் அவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு தாகம் உண்டாகாமல் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் அந்த தண்ணீரை எனக்கு தரவே. பாத்தீங்களா? தாகத்தோட கேட்கிறேன், நான் அள்ளிக்கொண்டு போன தண்ணீர் வற்றி போகுமாப்பா, இந்த வேலையோட முடிஞ்சிருவாப்பா, இந்த நேரலையோட முடிஞ்சிருவாப்பா, மீண்டும் மீண்டும் நான் வரணும் அப்பா, மீண்டும் மீண்டும் நான் கேட்கணும் அப்பா, என்னுடைய பிரயாசத்தை நான் இதுக்குள்ள செலவழிக்கிறேன். ஆனா உங்களுடைய பாதத்துல அமர்ந்து விட்டேன். அந்த ஜீவ தண்ணீரை கொடுத்து அந்த அள்ளி அதாவது வற்றி போகாத அந்த சந்தோஷம், வற்றி போகாத சமாதானம், வற்றி போகாத விடுதலை, வற்றி போகாத பலன், உன்னத பலத்தா நீர் என்னை இடைக்கட்டி என்னை நடத்துவீரப்பா ஜீவிய காலமெல்லாம் அதை நீர் எனக்கு தர வேண்டும் என்று அவள் வாஞ்சிக்கிறாள். அது இல்ல, அவள் என்ன செய்கிறாள் பாருங்க, அந்த வற்றி போற தண்ணீரை மண்டு கொள்றதுக்கு அந்த குடத்தை எடுத்து வந்தவ அந்த குடத்தை அப்படியே வச்சுட்டு மற்றவர்களும் வற்றாத நீரூற்றை பருக வேண்டும் என்று சொல்லி ஊருக்குள்ளேயே ஓடி போய் அங்கே ஜனங்களை நோக்கி அறிவி. அப்பொழுது அந்த ஸ்திரீ, அங்கே பாருங்கள் 4ஆம் அதிகாரம் உங்களுக்கு வாசிக்கின்ற 28ஆம் வசனம். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டு, இது வற்றி போற தண்ணீர், இது எனக்கு தேவையில்லை, நான் வற்றாத நீரூற்றை பருகிவிட்டு அந்த வற்றாத நீரூற்றை பருகிற நான் மற்றவர்களும் பருக வேண்டும் என்ற வாஞ்சியோடு ஊருக்குள்ளேயே ஓடி போய் என்ன சொல்றார், நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார். பாத்தீங்களா? இந்த வற்றாத நீரூற்றை பெற்ற நானும் நீங்கள் எப்படியா செயல்படுகின்றோம்? மற்றவர்களும் இதை பருக வேண்டும் என்ற தாகம் எங்களுக்குள்ளே உண்டாகட்டும். இந்த நாட்கள் அதிகமாக உண்டாகட்டும். அறுவடையை காண்போம். வற்றாத நீரூற்றை மற்றவர்களுக்கும் பருகும்படியாக செய்வோம். இதுவே நமக்கு விழுந்த கடுமையாயிருக்கிறது. ஆமென். அந்த சமாரிய பெண் எப்படி தான் பெற்ற வற்றாத நீரூற்றை மற்றவர்களும் பெறும்படியாக செயல்பட்டாளோ, இந்த வற்றி போற தண்ணீர் குடத்தை அப்படியே வைத்து விட்டாள், முடித்து விட்டாள், வேண்டாம் என்று சொல்லிட்டு. அதே போலதான் நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில மனுஷ உதவிகள் வேண்டாம்ப்பா, பரத்திலிருந்து ஒத்தாசை கிடைக்கட்டும், தேவனிடத்திலிருந்து எனக்கு புதிய ஆலோசனை கிடைக்கட்டும், தேவனிடத்திலிருந்து எனக்கு ஆலோசனை உண்டாகட்டும், வழி உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த மெய்யான விடுதலை, உண்மையான விடுதலை, அந்த உண்மையான விடுதலை பெற்ற நான் பெற்று வாழத்தான் என்னை உங்களை அழைத்திருக்கிறார். வற்றி போற தண்ணீரை குடித்து விட்டு அடுத்து மீண்டும் மீண்டுமா இந்த உலக தோட்டத்துக்குள்ள விழுந்து போறதுக்கு அல்ல அழைக்கல, நித்தியனை காண அழைக்கல, வியாதியை காண அழைக்கல, வேதனை காண அழைக்கல, இந்த வனாந்திரத்தை காண அழைக்கல. அந்த வனாந்திரத்தை அவர் அனுமதிச்சா அது வழியை உண்டாக்கி அது வற்றாத நீரூற்றை தந்து ஆசீர்வாதத்துக்குள் நடத்தும். அதுதான் உண்மை பிரியமானவர். அந்த ஆசீர்வாதத்தின் வற்றாத நீரூற்றை பருகி ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கும் கொடுப்போம். வற்றாத நீரூற்று தன்மை, உண்மை உணர்வை, உண்மை சத்தியத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் வாழ நாங்கள் அறுவடையை காண்போம். ஜெபிப்போமா? ஆமென். இரக்கம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர். வற்றி போன தண்ணீருக்காக நாங்கள் அலைந்து திரிந்தது உண்டு கர்த்தாவே. சில சூழ்நிலைகள், சில மனுஷர்களை நாடி போனது உண்டப்பா. அப்பா, நாங்கள் இந்த வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. நம்மை நாமே வஞ்சிக்காதபடி, நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளாதபடி, நாம் பொய்யராகாதபடிக்கு எங்களை தாழ்த்துறோம் ஆண்டவர். சில நேரங்கள், சில சூழ்நிலைகள், சில சம்பவங்கள் அப்படி நடந்ததுண்டு. ஆனால் எப்பொழுது உம்மை அறிந்தோமோ அப்பொழுதே உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். உம்முடைய வற்றாத நீரூற்றாக இந்த ஜீவ தண்ணீர் அப்பா, அந்த நதி பாயும், எங்கள் மூலமா மற்றவர்களுக்கு அந்த நதி பாய்ந்து அவர்களும் வற்றாத நீரூற்றை பருகும்படியாக அந்த வார்த்தை கிரியை செய்யட்டும் ஆண்டவர். நாங்கள் பெற்ற வார்த்தை மற்றவர்களுக்கும் அறிவித்து அவர்களும் வற்றாத நீரூற்றை பருகி ஆசீர்வாதத்தை சுகந்தரிக்க பரிசுத்த சந்ததியா எழும்ப நீங்க கிருபை பாராட்டுங்க ஆண்டவர், உதவி செய்யுங்க ஆண்டவர். வற்றாத நீரூற்றை எப்பொழுதும் பருக எங்களுக்கும் உதவி செய்யுங்க. கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி செலுத்துறோம், பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துக்கு நன்றி செலுத்துறோம். அருமையா இந்த நேரங்களை தந்தீரே, அனுகூலப்படுத்தினீரே, உமக்கு கோடி கோடி சோஸ்திரம். இவ்வளவு ஒரு நல்ல தகப்பனையா எங்களை அழைத்து இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். அந்த வற்றாத நீரூற்று எங்கள் வாழ்க்கையை வாழ வச்சு கொண்டிருக்கிறீர், வளப்படுத்தி கொண்டிருக்கிறீர், அந்த வார்த்தை கூட வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். இவ்வளவு ஒரு நல்ல தேவன். அந்த சமாரிய பெண் வற்றி போற தண்ணீர் கொடுத்த வைத்து விட்டு வற்றாத நீரூற்றை பெற்றுக்கொண்டு மற்றவர்களும் வற்றாத நீரூற்றை பெற வேண்டும் என்று வாஞ்சித்தாலே கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை இந்த நாளில் இந்த நிமிஷத்தில் எங்களுக்குள்ள இன்னும் அதிகமா எழும்பட்டும் ஆண்டவர். அந்த சுவிசேஷ பாரம் நெருக்கி ஏவட்டும். அன்பின் கயிறுகளால், அதே சிநேகத்தால் எங்களை அணைத்துக் கொள்வீரா. மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் கயிறுகளால் எங்களை கட்டி இழுப்பீரா.
உம்முடைய அனாதி சிநேகத்தால சிநேகிப்பதாக, உம்முடைய வல்லமை பெருகுவதாக. உம்முடைய கரத்தை எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து மீதியான பகுதியில் வழி நடத்துங்க. கேட்ட ஒவ்வொரு உள்ளங்களையும் அடிமையும் அப்படியா நடத்த போற கிருபைக்காய் நன்றி செலுத்தி உம்முடைய வல்ல கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.